ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லீவு விட்டாச்சு. இங்கே வந்து லீவ், பெங்களூரில் லீவ் விட்டு எங்களுக்கு வந்து மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் பசங்களுக்கே போர் அடிச்சிருச்சு வீட்டில் இருக்க, எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தானுங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அன்றைக்கின்னு வேலை இல்லாமல் சரி வீட்டில் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என் பசங்க வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போப்பா, எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும்னு கொஞ்சம் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈவினிங் போல் கிளம்புங்க, ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வர வரைக்கும் எங்கேன்னு எங்கள்கிட்ட சொல்லலை, ஏன்னா எங்களுக்கு தெரியவும் தெரியாது. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஜோராக ரெடியாகி கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் அப்படி வந்த இடம்தான் இங்கே பெங்களூரில் இருக்கிற ஒரு ப்ளேஸ். இது இது எந்த ப்ளேஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் ஜாஸ்தியாக எந்த இடம்லாம் எனக்கு தெரியாது. அப்போ வந்து நாங்கள் உள்ளே வந்திருந்தோம். எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாமே கைவினை பொருட்கள் தான். கைவினை பொருள்னால் அவங்களே ஓனாக கையிலேயே தயார் பண்ணுறது தான் இங்கே எல்லாமே. ஊறுகாய், இந்த மாதிரி பெட்ஷீட்டு, பெட்ஷீட் பெட்ஷீட் இல்லை, ஸ்க்ரீனு, ஸ்க்ரீன் ஜன்னலுக்கு போகிற ஸ்க்ரீனு, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து எப்படின்னா காய் கட் பண்ணுற கத்தி, அப்புறம் கட் பண்ணுறது மாதிரி ஒரு டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. பார்க்க பார்க்க எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. அங்கே ஒரு டாப்ஸ் எல்லாம் ரேட் எவ்வளோன்னு கேட்டால் ஐநூறுரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. கம் அதை விட கம்மியாக எதுவுமே கிடையாது. பட் வாங்கலாம். நான் வந்து ஏற்கனவே வாங்கினனால நான் டாப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கலை. சும்மா கிச்சனுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு பொருள் எடுத்துகிட்டு பசங்களுக்கு வந்து சும்மா அங்கே பார்த்துட்டு ஏதோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான விளையாட்டு சாமான் ஏதோ வாங்கினாங்க, அவ்வளோதான். நான் ஏன்னா இந்த கைவினை பொருளில் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம வாங்கி கொண்டு போய் வீட்டில் வைக்கலாம். இப்போ சொந்த வீடாக இருந்தால் நம்ம வீட்டில் கொண்டு போய் வாங்கி அழகழகாக ஸ்டோர் ஒரு பொருட்காட்சி மாதிரி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவும் நம்மளுக்கு இல்லை. நம்ம வந்து ஓப்பன் ப்ளேஸாக தானே இருக்குது. அப்போ நம்ம வாங்கி கொண்டு போய் ஏதாவது வச்சோம்னா எல்லாமே டேமேஜ். இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்க, சின்ன பசங்கள்லாம் உடச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து லைட்டாக கீழே போட்டாவே எல்லாமே உடஞ்சி வேஸ்ட் ஆகிடும். அது மாதிரி நம்ம வாங்கி கொண்டு போய் இப்போ இந்த பசங்களை வச்சுட்டு எதுவும் வாங்க முடியாது. பார்த்து ரசிச்சுட்டு வேணால் வந்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் அந்த ஊதுபத்தி சாம்பிராணி வந்து வைப்பாங்க இல்லையா, அந்த இது மாதிரி ஒரு பெட்டி மாதிரி வாங்கினேன். அதுக்கப்புறம் காய் வைக்கிறதுக்கு ஒரு காய் வைக்கிறதுல பழம் வைக்கிறதுக்கு வந்து அந்த ஈயெல்லாம் சின்ன சின்ன ஈயெல்லாம் வராமல் ஒரு கூடை வாங்கினேன். அதுக்கப்புறம் கத்தி, அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு அதோடு நாங்கள் இங்கேருந்து எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு அதோட கிளம்பி வந்தாச்சு வீட்டுக்கே. வந்துட்டு அப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோங்கிறத அதை அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் மனசு ஆறுனுச்சு. அப்புறம் அங்கே மீன் அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லா அந்த தண்ணியில் வந்து மிதந்து போணுச்சு. அதை பார்த்து பசங்கள்லாம் ஜோராக கத்துனாங்க. கத்திட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி அங்கேருந்து வந்தாச்சு. பானிபூரி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம்.